டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், டெல்லி சுல்தான்களில் அடிமை வம்சத்தின் ஆட்சி காலம். டெல்லி சுல்தான்களில் அடிமை வம்சத்தின் ஆட்சி காலம் ஆப்ஷன் ஏ கிபி 1206 முதல் 1290 வரை. செகண்ட் கொஷின், இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல். இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கும் பாரசீக சொல் ஆப்ஷன் டி பண்டகன். தேர்ட் கொஷின், மகன்கள் இல்லாத காரணத்தால் பண்டகன் எனும் தனி வகை அடிமைகளை பேணியவர். மகன்கள் இல்லாத காரணத்தால் பண்டகன் எனும் தனி வகை அடிமைகளை பேணியவர் option B Muhammad Ghori. Fourth question, Delhi சுல்தானிய அரசு வம்சத்தை சரியாக ஏறு வரிசைப்படுத்துக. 1 சையது வம்சம், 2 லோடி வம்சம், 3 அடிமை வம்சம், 4 கில்ஜி வம்சம், 5 துக்ளக் வம்சம். சரியான விடை ஆப்ஷன் பி 3 4 5 1 2. ஃபிஃப்த் கொஷின், 1206இல் முகமது கோரியின் இறப்பிற்கு பின்னர் இந்தியாவின் பகுதிகளுக்கு, அதாவது லாகூரில் அரசராக தன்னை அறிவித்து கொண்டவர். 1206இல் முகமது கோரியின் இறப்பிற்கு பின்னர் இந்தியாவில் இருந்த பகுதிகளுக்கு அரசராக தன்னை அறிவித்துக் கொண்டவர் option C Qutbuddin Aibak. Sixth question, Mamluk எனும் அராபிய சொல்லின் பொருள். மம்லுக் எனும் அராபிய சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி அடிமை. செவன்த் கொஷின், அடிமை வம்சத்தின் மாபெரும் சுல்தான்களில் பொருந்தாதவர். அடிமை வம்சத்தின் மாபெரும் சுல்தான்களில் பொருந்தாதவர் A Qutbuddin Aibak, B Shamsuddin Iltutmish, C Ghiyasuddin Balban, D Alauddin Khilji. சரியான விடை option D Alauddin Khilji. Eighth question, Lakh Baksh என்று அழைக்கப்பட்ட குத்புதீன் ஐபக்கின் ஆட்சி காலம் ஆப்ஷன் ஏ கிபி 1206 முதல் 1210 வரை. நைன்த் கொஷின், குத்புதீன் ஐபக்கின் தொடக்க கால தலைநகரம். குத்புதீன் ஐபக்கின் தொடக்க கால தலைநகரம் ஆப்ஷன் பி லாகூர். 10th question, குதுப்மினாரை கட்டி முடித்தவர். குதுப்மினாரை கட்டி முடித்தவர் option C Iltutmish. 11th question, இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி. இந்தியாவில் உள்ள மிக பழமையான மசூதி ஆப்ஷன் ஏ குவத் உத் இஸ்லாம் மஸ்ஜித். 12th question, குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர். குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர் ஆப்ஷன் பி அலாவுதீன் கில்ஜி. 13 வாக்கியம் 1, குத்புதீன் ஐபக்கின் மகன் ஆரம் ஷா திறமையற்றவராக இருந்தார். வாக்கியம் 2, துருக்கிய பிரபுக்கள் குத்புதீன் ஐபக்கின் படைத்தளபதியும் மருமகனுமான இல்துமிஸை சுல்தானாக தேர்வு செய்தனர். சரியான விட ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி.
14. படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை, அதாவது நிலங்களை வழங்கியவர். படைகளில் பணியாற்றியோருக்கு இக்தாக்களை வழங்கியவர் ஆப்ஷன் டி இல்துமிஸ். 15. இல்துமிஸ் இயற்கை எய்திய ஆண்டு. இல்துமிஸ் இயற்கை எய்திய ஆண்டு ஆப்ஷன் சி 1236 ஏப்ரல். 16. ஜலாலுதீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது தனி உதவியாளராக நியமித்தவர். ஜலாலுதீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது தனி உதவியாளராக நியமித்தவர் ஆப்ஷன் பி ரஷ்யா. 17. நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர். நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் ஆப்ஷன் சி பால்பன். 18. ஷஹல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர். ஷஹல்கானி அல்லது நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் ஆப்ஷன் டி இல்துமிஸ். 19. இந்திய கிளி அல்லது இந்துஸ்தானி பறவை என அழைக்கப்பட்டவர். இந்திய கிளி அல்லது இந்துஸ்தானி பறவை என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் ஏ அமீர் குஷ்ரு. 20. மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அரசு பிரதிநிதியாக பொறுப்பேற்ற ஆண்டு. மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி அரசு பிரதிநிதியாக பொறுப்பேற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ 1290. 21. ஜலாலுதீன் கில்ஜியின் ஆட்சி காலம். ஜலாலுதீன் கில்ஜியின் ஆட்சி காலம் ஆப்ஷன் பி கிபி 1296 முதல் 1316 வரை. 22. அலாவுதீன் கில்ஜி சித்தூரை சூறையாடிய ஆண்டு. அலாவுதீன் கில்ஜி சித்தூரை சூறையாடிய ஆண்டு ஆப்ஷன் பி கிபி 1303. 23. துக்ளக் அரச வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர். துக்ளக் அரச வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர் ஆப்ஷன் ஏ ஹியாசுதீன் துக்ளக். 24. ஜானாகான் முகமது பின் துக்ளக் எனும் பெயரோடு அரியணை ஏறிய ஆண்டு. ஜானாகான் முகமது பின் துக்ளக் எனும் பெயரோடு அரியணை ஏறிய ஆண்டு ஆப்ஷன் பி கிபி 1325. 25. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணி. முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணி ஆப்ஷன் ஏ இபன் பதுதா. 26. பாமினி அரசை தோற்றுவித்த பாமினி என்பவர் யாரிடம் படை வீரராக பணியாற்றினார்? பாமினி அரசை தோற்றுவித்த பாமினி என்பவர் யாரிடம் படை வீரராக பணியாற்றினார்? Option C Muhammad bin Tughlaq. 27. ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர். ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர் ஆப்ஷன் பி பிரோஷா துக்ளக். 28. பிரோஷா துக்ளக் நிர்மாணித்த புதிய நகரம். பிரோஷா துக்ளக் நிர்மாணித்த புதிய நகரம் A Firozabad, B Jaunpur, C Firozpur Hisar, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 29. தைமூர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு. தைமூர் இந்தியாவின் மீது படையெடுத்த ஆண்டு ஆப்ஷன் சி கிபி 1398. 30. வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதன் முதலில் அமைத்தவர். வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதன் முதலில் அமைத்தவர் ஆப்ஷன் பி பிரோஷா துக்ளக். 31. சையது அரச வம்சத்தின் ஆட்சி காலம். சையது அரச வம்சத்தின் ஆட்சி காலம் ஆப்ஷன் பி கிபி 1414 to 1451 வரை. 32. சையது அரச வம்சத்தின் கடைசி சுல்தான். சையது அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் option A Alauddin Alam Shah. 33. Timur தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? தைமூர் தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு யாரை ஆளுநராக நியமித்தார்? Option D Khizr Khan. 34. Sirhind அதாவது பஞ்சாப் பகுதியின் ஆளுநராக இருந்தவர். ஷிர்கித் பஞ்சாப் பகுதியின் ஆளுநராக இருந்தவர் option C Bahlul Lodi. 35. Lodi அரச வம்சத்தின் ஆட்சி காலம். லோடி அரச வம்சத்தின் ஆட்சி காலம் ஆப்ஷன் பி கிபி 1451 முதல் 1526 வரை. 36. பஹ்லூல் லோடியின் மகன். பஹ்லூல் லோடியின் மகன் ஆப்ஷன் பி சிக்கந்தர் லோடி. 37. முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1526. 38. லோடி அரச வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர். லோடி அரச வம்ச ஆட்சியை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் டி பஹ்லூல் லோடி. 39. விவசாயிகளின் கடனை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டியும் வேளாண்மையை மேம்படுத்தியவர். விவசாயிகளின் கடனை ரத்து செய்தும் பல நீர்ப்பாசன கால்வாய்களை வெட்டியும் வேளாண்மையை மேம்படுத்தியவர் option B Firoz Shah Tughlaq. 40. Muhammad bin Tughlaq மரணமடைந்த ஆண்டு. முகமது பின் துக்ளக் மரணமடைந்த ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி 23/3/1351. 41. முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சி வெடித்த பகுதி. முகமது பின் துக்ளக் நிலவரியை உயர்த்தியதன் விளைவாக விவசாயிகளின் கிளர்ச்சி வெடித்த பகுதி ஆப்ஷன் ஏ தோஆப். 42. மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு. மதுரை தனி சுல்தானியமாக உருவான ஆண்டு ஆப்ஷன் சி கிபி 1334. 43. ஹியாசுதீன் துக்ளக்கின் மகன். ஹியாசுதீன் துக்ளக்கின் மகன் ஆப்ஷன் பி ஜானாகான். 44. பஹ்லூல் லோடியை தொடர்ந்து அவரது மகன் சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு. பஹ்லூல் லோடியை தொடர்ந்து அவரது மகன் சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1489.
45 வாக்கியம் 1, ஜௌஹர் சடங்கின்படி ஆடவர் கோட்டையை விட்டு வெளியேறி போர்க்களத்தில் மாள்வர். வாக்கியம் 2, ஜௌஹர் முறைப்படி பெண்கள் தீ புகுந்து தங்களை மாய்த்து கொள்வர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 46 அலாவுதீன் கில்ஜின் ஜலாலுதீனை வஞ்சமாக கொண்டு டெல்லியின் சுல்தானான ஆண்டு. அலாவுதீன் கில்ஜி ஜலாலுதீனை வஞ்சகமாக கொன்று டெல்லியின் சுல்தானான ஆண்டு ஆப்ஷன் டி 1296. 47 பாரசீக கவிஞரான அமீர் குஷ்ருவை ஆதரித்தவர். பாரசீக கவிஞரான அமீர் குஷ்ருவை ஆதரித்தவர் ஆப்ஷன் சி பால்பன். 48 சுல்தானான ரஷ்யா கொலை செய்யப்பட்ட ஆண்டு. சுல்தானான ரஷ்யா கொலை செய்யப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1240. 49 குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர். குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் ஆப்ஷன் சி குத்புதீன் ஐபக். 50 குத்புதீன் ஐபக் லாகூரிலிருந்து தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? குத்புதீன் ஐபக் லாகூரிலிருந்து தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? Option A Delhi.